தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமண தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த நவம்பர் மாதத்துக்குண்டான கிரக நிலவரம். ரிஷபத்தில் குரு சஞ்சாரம் பண்ணுறாரு, வக்கரகதியில் இருக்காரு. கடகத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகியிருக்காரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியில் இருக்காரு. துலாம் ராசியில சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாச ஆரம்பமே சந்திரன் துலாம் ராசியில தன் பயணத்தை துவக்கிறாரு. சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. துலாம் ராசியில இந்த மாசம் 16ஆம் தேதி நவம்பர் 16 வரைக்கும் சூரியன் துலாம் ராசியில இருக்காரு. அதே சமயம் விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சேர்க்கை இந்த மாச ஆரம்பத்துல. கும்ப ராசியில சனி பகவானும் மீன ராசியில ராகு பகவானும் சஞ்சாரம் பண்றாங்க. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 6ஆம் தேதி அன்று சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரு பார்வை விட்டு சுக்கிரன் விலகிறாரு. 9ஆம் இடம் காலபுருஷ தத்துவமான மேஷ ராசியிலிருந்து 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அதே சமயம் இந்த மாதம் நவம்பர் 16ஆம் தேதி காலை 7:29 சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை மாத பிறப்பு. இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய 2 கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 1 அமாவாசை, கேதார லட்சுமி விரதம். ஏன்னா அக்டோபர் 31 பௌர்ணமி, இது தீபாவளி, அதுக்கு அடுத்த நாள் கேதார லட்சுமி விரதம், உல்காதானம்னு கொண்டாடுவாங்க. நவம்பர் 7 கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். அதாவது நவம்பர் 2ஆம் தேதியிலேருந்து சஷ்டி ஆரம்பம், கந்த சஷ்டி ஆரம்பம். நவம்பர் 7ஆம் தேதி கந்த சஷ்டி சூரசம்ஹாரம். நவம்பர் 13 சாதுர்மாசிய விரத பூர்த்தி. நவம்பர் 15 பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேகம். அனைத்து சிவாலயங்களிலும் அன்னாபிஷேகம். சிவபெருமானுக்கு அன்னத்தினால் அலங்காரம் செய்து உலகத்துக்கே அன்னம் படைத்த அந்த சர்வேஸ்வரனுக்கு நாம் நன்றி கடனா அன்னத்தை தரக்கூடிய நாள். அதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும். நவம்பர் 16 கார்த்திகை மாத பிறப்பு. நவம்பர் 30 கார்த்திகை மாத அமாவாசை.
இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள். இந்த மாதத்தில் மாதம் முழுவதும் குரு சாதகமாக இருக்க போகிறாரு. ஏன்னா வக்கரகதியில் இருக்கார். அதே சமயம் சனி ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி சில நற்பலன்களையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். மாதம் முற்பகுதியில் தனுசு ராசிக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால பிரச்சனைகள் இல்லாத நாட்களாக இருக்கும். ஆனால் சுக்கிரன் தனுசு ராசிக்கு போகும்பொழுது எதிரியோட வீட்டில், அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்காரு, குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கிறது. எதிரிகள் இடப்பரிவர்த்தனை பெற்றுள்ளார்கள். இதனால் பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு தயாராக இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் இது வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுதான் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ கிரக நிலவரம். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். ரிஷப ராசி. அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்திற்குண்டான சாதகமான நாட்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 1, 2, 3, 4, 5, 5ஆம் தேதி காலை 9 மணி வரை, 7ஆம் தேதி மாலை 7 மணி 6 மணிலேருந்து ஆரம்பிச்சதுன்னா 8, 9, 10, 11, 12, 13, 16, 17, 18, 19, 20, 21, 22, 27, 28, 29, 30 ஆகிய நாட்கள் ரிஷபராசி நண்பர்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும், காரிய சித்தியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு இந்த மாசத்துல வரக்கூடிய சந்திராஷ்டம நாட்கள் மன சஞ்சலத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னா நவம்பர் 5ஆம் தேதி காலை 9 மணி 45 நிமிடம் முதல் நவம்பர் 7ஆம் தேதி மாலை 5 மணி 54 நிமிடங்கள் வரை சந்திராஷ்டம நாட்கள். இந்த சந்திராஷ்டம நாட்களில் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் நீங்கள் ஏற்கனவே உங்கள் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய சக பணியாளர்கள் விஷயத்தில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள்னால ஏற்பட்ட மனக்கசப்புகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்திக்கிறது நல்லது. அவங்கக்கிட்ட இந்த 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 வாரத்தில் இந்த நாட்கள்லாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. முன்கோபத்தை வெளிப்படுத்தாதீர்கள், அவர்கள் மனதை காயப்படுத்தாதீர்கள். இந்த மாசத்துக்கு உண்டான பலாபலன்கள் என்ன ரிஷபராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் விரையாதிபதி மூன்றில் போய் நீச்சம் அடைவதுங்கிறது வந்து ஒரு பெரிய விசேஷம். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு சந்திரன் வருகின்ற நவம்பர் 2 முதல் நவம்பர் 5 வரை அந்த விரையாதிபதி நீச்ச பங்கமாக இருக்கிறதுனால பூமி தொடர்பான முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். திரவிய லாபம் ஏற்படும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குடும்ப தலைவிகளுக்கு குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு.
இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பாற்றல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு மட்டும் இல்லாமல் இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போயிருந்தாங்க, NEET exam, CA inter, CMA exam, இந்த மாதிரி சிஏ ஃபைனல், இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்க, அந்த மாதிரி ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுத போகிறாங்கன்னா அதில் வெற்றி செய்திகள் நீங்கள் ஏற்கனவே எழுதியிருந்தாலும் இந்த நாட்களில் ரிசல்ட் வந்ததுன்னா வெற்றி செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இருக்கும். இந்த சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிற வரைக்கும், நவம்பர் 6 வரைக்கும் குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சுக்கிரன் கெடுபலன்களை ஏற்படுத்த மாட்டார். நீங்கள் தான் உங்களை நீங்கள் திருத்திக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். 8ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சியாகின்ற 6ஆம் தேதி முதல் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய இனிமையான வார்த்தைகளை பேசக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாசத்துல சூரியன் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 16ஆம் தேதி இன்னைக்கு 7ஆம் இடத்துக்கு வராரு. குரு பார்வையில் வராரு. அரசாங்க காரியங்கள் வெற்றியை தரும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் அரசு அதிகாரியாக இருக்கிறவர்கள், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்கள்லாம் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெரிய மனிதர்களால் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய யோகமான மாதமாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு சற்று மனக்கசப்பு இருக்கும். அதனால கொஞ்சம் குழந்தைகள்கிட்ட நிதானத்தோட பேசுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால பூமியினால் ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் துறையினர் ஏற்றத்தை பெறுவார்கள். தொழிலில் இருக்கக்கூடிய மந்தத்தன்மை விலகி பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல் போன்ற விஷயங்கள் சனி வக்ர நிவர்த்திக்கு அப்புறம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது ரிஷபராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு செய்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை முதல்ல பண்ணணும். முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். அதை தவிர மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். ஆனால் பணப்புழக்கம் அதிகரிக்கும்னு சொன்னேன். அதுக்கு இன்னும் மகாலட்சுமியை சந்தோஷப்படுத்தினு வச்சுக்கோங்க, அவள் இன்னும் நிறைய உங்கள் வீட்டில் பணத்தை கொண்டு வந்து கொட்டுவோம். அதனால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். மகாலட்சுமி வழிபாடு, கமலாத்மிகா வழிபாடு, ஸ்ரீ சூக்த பாராயணம் செய்வதன் மூலமாக, அதாவது கனகதாரா ஸ்தோத்திரத்தையும் சேர்த்து சொல்லலாம். இதனால் உங்களுக்கு பணப்புழக்கம், வருமானம் அதிகரிக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ராசிகளுக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்வதன் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சங்கடங்களை தவிர்ப்பதற்கு உண்டான வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். இது ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட ராசி பலன்களில் கொடுக்கப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வர வேண்டும். இதை தவிர உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலமாக இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். கிரகங்களின் பாதிப்புகள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.